துலாம் வாகன தொழில் லாபம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் எல்லாமே இருக்கும். ஒரு புதிய முயற்சி வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அந்த புதிய முயற்சியின் மூலமாக நன்மைகள், ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மைகள். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு வந்து வீடுலாம் பார்த்து கொடுப்பீங்க. அந்த வீடு பார்த்து கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு ஒரு கமிஷன் தொகை இன்று கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகன தொழில், வாகனங்கள் வந்து வாங்கி விற்கிறது, இதுமாரி பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வாகன தொழில் வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இந்த காரோ இல்லை அப்படின்னா இந்த பைக்கோ இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை விட அதிகப்படியான லாபங்கள் இன்று உங்களை தேடி வரும். அப்போ வாகன தொழில் வந்து லாபங்கள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் இருக்குது. உங்களுக்கு இன்று கமிஷன் தொகை வந்து சேரக்கூடிய நாளாக மாறுகின்றது. இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள் இருக்கின்றது. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மாறும்.